இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் 17, இறை வார்த்தைகள் 10 முதல் 13 முடிய. இயேசுவும் சீடர்களும் மலையிலிருந்து இறங்கி வந்தபோது சீடர்கள் அவரிடம், எலியாதான் முதலில் வரவேண்டும் என்று மறைநூல் அறிஞர்கள் கூறுகிறார்களே, அது எப்படி என்று கேட்டார்கள். அவர் மறுமொழியாக, எலியா வந்து எல்லாவற்றையும் சீர்படுத்தப் போகிறார் என்று கூறுவது உண்மையே. ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. மாறாக தாங்கள் விரும்பியவாறெல்லாம் அவருக்கு செய்தார்கள். அவ்வாறே மானிட மகனையும் அவர்கள் துன்புறுத்துவார்கள் என்றார். திருமுழுக்கு யோவானை பற்றியே அவர் தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic TV நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். திருவருகை காலத்தினுடைய இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார், அவரை மக்கள் கண்டுணரவில்லை. பழைய ஏற்பாட்டில் எலியா என்னும் ஒரு மாபெரும் இறைவாக்கினர், ஆண்டவருடைய வார்த்தையை துணிவோடு அறிவித்தவர், பல புதுமைகளை செய்தவர். இந்த இறைவாக்கினர் எலியா மெசியாவின் காலத்திற்கு முன்பு, அதாவது மெசியாவினுடைய வருகைக்கு முன்பு வரவேண்டும் என்று பழைய ஏற்பாட்டு மனிதர்கள் நம்பினார்கள். இறை வார்த்தையிலே ஆண்டவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே மெசியாவினுடைய வருகைக்கு முன்பாக எலியாவை எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள்.
இதோ இப்பொழுது மெசியா ஆண்டவர் இயேசு வந்துவிட்டார். அப்படியென்றால் எலியா எங்கே? இயேசுதான் மெசியா என்று சொன்னால் எலியா எப்பொழுது வந்தார்? அவர் எங்கே இருக்கிறார்? ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். அவரை மக்கள் கண்டுணரவில்லை. அவர்கள் திருமுழுக்கு யோவான்தான் அந்த எலியா என்பதை நம்ப மறுத்து விட்டார்கள், ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விட்டார்கள். ஆண்டவர் இயேசு இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக அவர்களுக்கு நினைவூட்டுகிறார், எலியா ஏற்கனவே வந்துவிட்டார். இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய இறுதியிலே பார்க்கிறோம், திருமுழுக்கு யோவானை பற்றியே இயேசு தங்களோடு பேசினார் என்பதை அப்பொழுது சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். இயேசுவோடு இருந்த சீடர்கள், இந்த இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவான் தான் நாம் எதிர்பார்த்த எலியா, எனவே அவரை குறித்து தான் இங்கே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார் என்பதை இயேசுடைய சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆனால் பெரும்பாலான மக்கள் புரிந்து கொள்ளவில்லை. இறைவாக்கினர் எலியாவே இன்னும் வரவில்லை என்று சொன்னால் மெசியா இன்னும் வரவில்லை என்றுதானே சொல்லுவார்கள். எனவேதான் அவர்கள் இயேசுவை மெசியாவாக பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ கடவுள் நம் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறார். எப்படி இந்த பழைய ஏற்பாட்டு மக்கள் திருமுழுக்கு யோவானை இறைவாக்கினர்கள் முன்னறிவித்த அந்த எலியாவை கண்டுணராமல் இருந்தார்களோ, அதுபோல நாமும் பல நேரங்களிலே கடவுளை, அவருடைய வார்த்தையை கண்டு உணராமல் இருக்கிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை கண்டுகொள்ள, உம்மை கண்டு நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களுக்கு நீர் ஆசீர்வாதத்தை தாரும், ஞானத்தை தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கே 2 அல்லது 3 பேர் என் பெயரால் கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர்கள் மத்தியில் நான் பிரசன்னமாக இருக்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் நம் மத்தியிலே பிரசன்னமாக இருக்கிறார். உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்னவர் இதோ நற்கருணையின் வடிவிலே நம் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். இது என் தந்தையின் இல்லம், என் வீடு என்று சொல்லி ஆலயத்திலே குடிகொண்டிருக்கிறார் நம் ஆண்டவர்.
சின்னம் சிறியவர்களின் வடிவிலே, ஏழை எளிய பிள்ளைகளின் வடிவிலே ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கிறார். நம் மத்தியில் பிரசன்னமாக இருக்கிறார். நாம் தான் கண்டுணராமல் இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையிலே அவர் பிரசன்னமாக இருக்கிறார். இதோ திருப்பலியின் வழியாக நம் மத்தியிலே பிரசன்னமாக வருகிறார். சக மனிதர்களின் வழியாய் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார். நாம் இறைவனுடைய பிரசன்னத்தை, அவருடைய உடனிருப்பை நாம் உணர்ந்து கொள்ளுவோம். அந்த பழைய ஏற்பாட்டு மக்கள் எலியாவை கண்டு உணராமல் இருந்தது போல நாமும் பல நேரங்களிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணராமல் இருக்கிறோம். இதோ உங்கள் வீட்டில் ஆண்டவர் இருக்கிறார், உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் குடிகொண்டிருக்கிறார். கண்டுணர்ந்து கொள்ளுங்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்ற பழமொழிக்கு ஏற்ப இதோ வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுதே, நாம் உயிரோடு இருக்கின்ற பொழுதே கடவுளை கண்டுணர்ந்து கொள்ளுவோம். அவருடைய பிரசன்னம் நம்மோடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுவோம். நாம் உணர்ந்து கொள்ளுகிற பொழுது அந்த ஆண்டவருக்கு உகந்தவர்களாய் இருக்க முடியும். அவருடைய வார்த்தையின்படி நம்மால் நடக்க முடியும். எனவே முதலிலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணருங்கள். இறைவன் எங்கும் இருக்கிறார், எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா இடங்களிலும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் பார்ப்போம். எல்லா மனிதர்களிடத்திலும் எல்லா உயிர்களிடத்திலும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்கள் மத்தியில் பிரசன்னமாக இருக்கும் இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல இயேசு ஆண்டவரே, நாங்கள் உம்மை, உம்முடைய பிரசன்னத்தை எங்களில், எங்கள் வீடுகளில் கண்டு உணர எங்களை நீர் ஆசீர்வதியும். ஆவியானவரே, எங்களுக்கு தேவையான ஞானத்தை நீர் கொடுப்பீராக. நீர் எங்கும் இருப்பவர், எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பவர் என்பதை விசுவசிக்கிறோம்.
எங்களோடு தங்கி இருக்கும் ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன வேதனையோடு நோய்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான நற்சுகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாய் ஆசீர்வதியும். எந்த விதமான நோய் நொடிகளும் தீய சக்தியின் ஆதிக்கமும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாத்தருளும். இயேசுவே ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. இதோ இந்த வேளையில், இந்த ஜெப வேளையில் நம்பிக்கையோடு எங்கள் மத்தியில் இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இதோ முடங்கி கிடக்கக்கூடிய மனிதர்கள் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்களோடு வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, அந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. ஆண்டவரே, இயற்கை பெரும் சீற்றங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் பாதுகாத்தருளும். நாடுகளிடையே, உலக நாடுகளிடையே அமைதி நிலவும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ எங்கள் குடும்பங்களிலே இருக்கக்கூடிய சண்டைகள், கடன் பிரச்சனைகள் அனைத்திலும் இருந்தும் எங்களுக்கு நீர் விடுதலை கொடுப்பீராக. இதோ திருமணத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் அவர்களுடைய வேண்டுதல்கள் கேட்கப்படுவதாக. அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை நீர் நிறைவேற்றி கொடுப்பீராக. எத்தனையோ பிள்ளைகள் இதோ குழந்தை செல்வம் இல்லாமல் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிறார்கள். ஆண்டவரே, அவர்களை நீர் கைவிட்டு விடாதீரும். உம்முடைய கருணை கண் பார்வைக்காக காத்து கிடக்கக்கூடிய இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.